நிறைய ஒரு அவமானங்கள் குடும்பத்தின் மூலமாக சில எல்லாம் இழந்த இழக்கக்கூடிய ஒரு நேரம் ஏன்னா துலாம் ராசி என்பவர்கள் கடந்த இரண்டு வருடத்திற்கு முன்னாடி நிறைய பிரச்சனைகள் மன கோளாறுகள் குழப்பங்கள் சில பேருக்கு நிறைய அந்த பண இழப்புகள் வந்திருக்கும் வணக்கம் நேர்களே நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர் இன்னைக்கு நம்ம சிறப்பு பதிவு பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம் அதனுடைய வரிசையில் துலாம் ராசி அன்பர்களுக்கு குரு நிலை அடையும் போது கிடைக்கக்கூடிய மாற்றங்கள் அந்த சமயத்தில் உங்களுக்கு என்ன பலன்கள் இருக்க போகுது அப்படின்றது தான் நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிஃபிகேஷனாக வந்து நீங்க இந்த பதிவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க துலாம் ராசி அன்பர்களுக்கு கடந்த மே மாதம் அந்த குரு பகவான் எட்டாம் இடமான ரிஷப ராசிக்கு பயிற்சியாய் வந்துட்டாரு இப்போ அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி வக்ர நிலை அடைய போறாரு அந்த எட்டாம் இடத்திலேயே மறைவு ஸ்தானத்திலேயே குரு பகவான் வக்ர நிலை அடைய போறாரு அப்படி அடையக்கூடிய அந்த குரு பகவான் ஒன்பதாம் தேதி அக்டோபர் மாதம் பாத்தீங்கன்னா காலை சுமார் பதினோரு மணி நாற்பத்தி ஆறு குரு தன்னுடைய இயல்பு நிலையை மாற்றி கொண்டு வக்ர நிலைக்கு திரும்புகிறார் இப்படி மாறக்கூடிய அந்த குரு பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் அடுத்த வருடம் இரண்டாவது மாதம் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வரை அந்த வக்ர நிலையிலேயே இருக்கிறார் ஐந்தாம் தேதி தான் உங்களுக்கு அந்த வக்ர நிலையிலிருந்து இயல்பு நிலைக்கு திரும்புகிறார் குரு பகவான் குருன்னு சொன்னாலே எல்லோருக்குமே அந்த ஜாதகத்துல எல்லாருடைய கண்ணும் பாத்தீங்கன்னா எனக்கு குரு எந்த கட்டத்துல இருக்கு நல்ல பாவகத்துல இருக்குதா நல்ல இல்ல கெட்ட பாவகத்துல இருக்குதா மறைவு ஸ்தானத்துல இருக்கிறாரா குரு ஆட்சி பெற்றிருக்கிறாரா உச்சம் பெற்றிருக்கிறாரா நீச்சம் பெற்றிருக்கா இந்த ஒரு கேள்வியை தான் எல்லாருமே கேப்பாங்க ஏன்னா அப்படிப்பட்ட அந்த குரு பாத்தீங்கன்னா எல்லா கிரகத்துக்குமே ஒரு ராஜாவாக திகழக்கூடியவர் அந்த குரு இல்லைன்னா வாழ்க்கையவே கிடையாது ஏன்னா புகழை தரக்கூடியவர் ஒரு அந்தஸ்தை கொடுக்கக்கூடியவர் ஒரு பதவியை கொடுக்கக்கூடியவர் ஒரு நல்ல செல்வாக்கை கொடுக்கக்கூடியவர் தொழில நல்ல சிறந்து விளங்கணும்னா அந்த குரு நல்ல ஸ்தானத்துல ஒரு நல்ல இடத்துல இருந்தாதான் எல்லாம் சிறந்து விளங்க முடியும் அப்படியே தொழில் செய்தாலும் வேலை பார்த்தாலும் நம்மளுடைய க பணமாகப்பட்டது நம்ம கிட்டேயே சேமிப்பா இருக்கணும்னா அந்த குரு நல்ல ஒரு இரண்டாம் இடத்துல நல்ல குரு இருந்தாதான் அந்த பணமாகப்பட்டது நம்ம கிட்ட தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கும் குருவாகப்பட்டது ஒவ்வொரு ஸ்தானத்திற்கும் ஒவ்வொரு பலன்களை அளிக்கக்கூடிய ஒரு குருவாக தான் இருக்குது இப்போ வக்ரநிலை அடைகிறார் சுபகிரகம் குரு வந்து ஒரு சுபகிரகம் எல்லாருமே அறிந்தது அந்த ஆகப்பட்டவர் வக்ரநிலை அடையும் போது பாவத்தன்மையை பெறுகிறார் பாவத்தன்மை பெற்று பின்னோக்கி நகர்கிறார் பின்னோக்கி நகரும் போது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு மறைவு ஸ்தானத்தில் தன்னுடைய ஏழாம் இடமான கலத்திர ஸ்தானத்தை அல்லது தகவல் தொடர்பு ஸ்தானத்தை கூடிய ஒரு தான் வந்தாச்சு இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இந்த குரு பகவான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு சத்ரஸ்தானாதிபதி அவர் அந்த துலாம் ராசி என்பர்களுக்கு ஸ்தானாதிபதி எட்டாம் இடத்துல இருக்கும் போது இந்த மே மாதத்துல இருந்து துலாம் ராசி என்பர்களுக்கு நிறைய ஒரு அவமானங்கள் குடும்பத்தின் மூலமாக குரு சொன்னாலே அதுல ஒரு நிறைய குடும்ப உறுப்பினர்கள் நிறைய பேர் இருப்பாங்க அதனால குடும்பத்தின் மூலமா நிறைய அவமானங்கள் அசிங்கங்கள் சில பேர் சில உறவுகள் எல்லையா இழக்கக்கூடிய ஒரு நேரம் சில பேர் வியாதிகளினால ஒரு சில தொந்தரவுகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருந்திருக்கும் எப்போ இந்த வியாதி வந்ததோ உங்களுக்கு அதுல உங்களுக்கு தூக்கம் இன்மையே இல்லை அதாவது என்னைக்கோ அந்த ஒரு சின்ன வியாதி உங்களுடைய தூக்கத்தையே மறக்கடிக்கும் அளவிற்கு அது உங்களை போட்டு ரொம்ப ஒரு ருணப்படுத்துகின்ற அதாவது அந்த மனதையே வேதனைப்படுத்துகின்ற ஒரு நிலைக்கு ஆளாகப்பட்டீர்கள் இந்த துலாம் ராசி என்பர்கள் ஏன்னா துலாம் ராசி என்பர்கள் கடந்த இரண்டு வருடத்திற்கு முன்னாடி நிறைய பிரச்சனைகள் மன கோளாறுகள் மன குழப்பங்கள் சில சமயம் தன்னுடைய குடும்பத்துல இருக்கிறவங்களே பாத்தீங்கன்னா அவங்கள பார்த்து சொல்லிருப்பாங்க அவளுக்கு ஏதோ ஒரு மனநிலை சரியில்லாத மாதிரி இருக்கிறாங்க அவங்க அப்படின்ற மாதிரிதான் சொல்றோம் அந்த அளவிற்கு நீங்க உங்களை நீங்களே தன்னை அறியாமலே நிறைய ஒரு இழப்புகளை அனுபவித்த இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இந்த குரு எட்டாம் அடையும் போது ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணமாக தான் இருக்க போது இந்த தருணத்துல நீங்க சாதிக்க வேண்டிய விஷயங்கள் மிக அதிகமான ஒரு விஷயங்களாக இருக்க போது துலாம் ராசி அன்பர்கள் தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஆடை ஆபரணங்கள் சில பேர் பாத்தீங்கன்னா நிறைய பேர் அந்த இது செஞ்சிட்டு இருப்பீங்க அதாவது நகைக்கடை தொழில் இதெல்லாம் பாத்தீங்கன்னா துலாம் ராசி என்பவர்களுக்கு தான் பொருத்தமான ஒரு தொழிலாக இருக்கும் ஆடை ஆபரணங்கள் நகைக்கடை தொழில் அடுத்து பாத்தீங்கன்னா கட்டிட வேலையிலேயே இன்டீரியர் டெக்கரேஷன் ஆர்கிடெக்டர் இந்த மாதிரியான ஒரு தொழில்லாம் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு ஒரு சிறந்த தொழில் இந்த தொழிலை செய்யக்கூடிய தகுதியானவர்கள்னா இந்த துலாம் ராசி என்பவர்கள் தான் துலாம்ன்றது தராசு எப்படி ஒருத்தரை அளவு செய்ய அளவுகோலாக இருக்குதோ அதே அளவுக்கு தான் இந்த துலாம் ராசி தொழில் செய்யக்கூடிய இடத்துல தன்னை சார்ந்து வருபவர்களை அதிகமாக அதாவது ஒரு கணக்கிட்டு அவர்களை இது இந்த துலாம் ராசி என்பர்கள் நிறைய இழப்புகள் அந்த தொழில் மூலமாக சில பேருக்கு ப்ராஜெக்ட் எல்லாம் பெரிய அளவுல உங்களுக்கு வந்திருக்கும் கடைசி பாத்தீங்கன்னா இருந்து அப்படியே ஸ்டன் நின்ன மாதிரி அப்படியே நின்று இருக்கும் அதுல இருந்து எந்த விதமான ஒரு ஒரு நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டும் இருந்திருக்காது அடுத்து ஒரு கஸ்டமர் வந்திருக்க மாட்டாங்க உங்களுடைய தொழிலை தேடி கஸ்டமர் வந்திருக்க மாட்டாங்க அப்படியே கஸ்டமர் வந்து உங்க ப்ராடக்ட்ஸை வாங்கினாலும் உங்களுடைய ப்ராஜெக்டை உங்களை விரும்பி எடுத்துக்கிட்டாலும் அதுலேருந்து உங்களுக்கு வருமானம்ன்றது வந்திருக்காது சில பேருக்கு நிறைய அந்த பண இழப்புகள் வந்திருக்கும் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை அனுபவித்த இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் குரு வக்ர நிவர்த்தி பார்த்தீங்கன்னா ஒரு பொன்னான ஒரு காலகட்டம் சொல்லணும் ஒரு நான்கு மாத காலம் உங்களுக்கு ஒரு பெரிய நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நிறைய பண இழப்புகள் எல்லாமே திரும்பி வருவதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு காலகட்டம் பண வரவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நேரம் அடுத்து பாத்தீங்கன்னா இழந்த பணத்தை திரும்ப எடுக்கக்கூடிய ஒரு நேரம் சில பேர் சிட்ல எல்லாம் போட்டு ஏமாந்திருப்பீங்க பினான்ஸ்ல போட்டு ஏமாந்துருப்பீங்க சில பேர் ஆன்லைன் மோசடியில ஏமாந்துருப்பீங்க இந்த மாதிரியான நபர்களுக்கு உங்களுக்கு திரும்ப பணம் வரக்கூடிய நேரம் அடுத்து பாத்தீங்கன்னா அதற்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு அதுவும் நகை கடை வச்சிருக்கிறவங்களுக்கு கடந்த ஒரு நான்கு மாதமாக ஒரு மூலதன இழப்புகள் அதிகமாக இருந்திருக்கும் முதலீடு இழப்புகள் நீங்க எவ்வளவோ முதலீடு போட்டு நகை வாங்கியிருப்பீங்க இப்ப அப்படியே அந்த நகையினுடைய வேல்யூ கம்மி ஆகிட்டே வரும்போது உங்களுக்கு அந்த முதலீடாகப்பட்டது மிக பெரிய அளவு இழக்கும் அபாய உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கு கடந்த ஒரு நான்கு மாத காலமாக இப்போ இந்த நான்கு மாதத்துல நீங்க அதிகமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா நகைக்கடை ஆ எல்லாம் இந்த காலகட்டத்துல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா அதுல இருந்து மீண்டு வரக்கூடிய எவ்வளவுக்கு எவ்வளவு இழப்புகள் ஏற்பட்டதோ அதுல இருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இந்த துலாம் ராசி அன்பர்கள் பெண்களாக இருக்கிறீங்கன்னா குடும்பம் சம்பந்தமான நிறைய ஒரு விரைய செலவுகள் கடந்த காலத்துல இருந்திருக்கும் கணவனுக்கு ஏதோ ஒரு தேவையில்லாத நோய் நொடிகள் அடுத்து கடன்கள் அந்த கடன்கள் மூலமாக அவமானங்கள் அசிங்கங்கள் இந்த மாதிரியா குடும்பம் மூலமாக உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க அதாவது தேவையில்லாத எங்கேயோ இருந்து உங்களை இழுத்து பிடிச்சு கொண்டு வந்து இங்க உங்களை அவமானப்படுத்திட்டு இருப்பாங்க இந்த மாதிரியான ஒரு அசம்பாவிதங்கள்லாம் கடந்த ஒரு நான்கு மாதத்துல இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு நடைபெற்றிருக்கும் பெண்களுக்கு முக்கியமா அதுல இருந்து ஆகக்கூடிய ஒரு புகழோடு துலாம் ராசி என்பர்களுக்கு அப்படியே எல்லாமே நேர்மறையாக நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இந்த குரு வக்ர நிலை அடையக்கூடிய இந்த நான்கு மாதத்துல வெளியூர்ல இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் திருமண முயற்சிகள்ல சக்சஸ் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம் சில பேர் துலாம் ராசி அன்பர்கள் நிறைய பேர் வெளிநாட்டுல போய் செட்டில் ஆயிருக்கிறீங்க அங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு கல்யாணமே ஆகல திருமணம் ஆகல எல்லாம் சம்பாதிக்கிறீங்க நிறைய ஒரு பொருள் எல்லாமே வச்சிருக்கிறீங்க உங்களுக்கு இந்த லக்ஸுரி லைஃப் அப்படி இருக்குது ஆனாலும் உங்களுக்கு தேவையான அந்த குடும்ப வாழ்க்கைன்றது உங்களுக்கு கிடைக்காத ஒரு வரமாகவே இருக்குது அந்த வரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த குரு வக்ரநிலை உங்களுக்கு திருமண முயற்சிகள்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது சில பேருக்கு அந்த குழந்தை பாக்யம்ன்றது வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு ஒரு கிடைக்காத ஒரு பாக்கியமாக தான் இருக்குது எவ்வளவோ ட்ரை பண்ணியாச்சு மேடம் ஆனாலும் எங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம்ன்றது நிறைய ஐபிஎஃப் ஐ ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது அடுத்து பாத்தீங்கன்னா குழந்தை சம்பந்தமான என்னென்ன ஒரு மருத்துவ ஆலோசனை எல்லாம் இருக்கோ எல்லாமே நீங்க எடுத்து பார்த்துட்டீங்க எதுக்குமே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாத ஒரு ஒரு வரமாக தான் இருக்குது அது எல்லாமே ஆகக்கூடிய ஒரு நேரம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு குழந்தை பாகியமே இல்ல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எந்த விதமான ஒரு சான்ஸுமே இல்ல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தத்து எடுத்து எடுத்துக்க கூடிய ஒரு நேரம் குழந்தையை தத்து எடுத்துக்கூடிய ஒரு நேரமாகவும் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு பெரிய வரத்தை அழிக்கக்கூடிய ஒரு குரு பகவானா தான் காட்சியளிக்க போட இந்த குரு பக்ரநிலை அடையக்கூடிய ஒரு நேரத்துல வேலை வாய்ப்புகள் அதிகமாக வரப்போகுது உங்களுக்கு துலாம் ராசி என்பவர்களுக்கு நிறைய வேலை வாய்ப்புகள் நீங்க இருக்கக்கூடிய இடத்திலேயே உங்களுக்கு ஒரு ப்ரமோஷன் அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இன்க்ரிமெண்ட் அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஆஃபர்ஸ் நீங்க எப்பவோ போட்ட அந்த ஜாப்லாம் பாத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு இன்டர்வியூக்கோ வரக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும் அதனால நிறைய வேலை வாய்ப்பு ஆஃபர்ஸ் எல்லாம் கிடைப்பதற்கு ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக தான் இந்த நான்கு மாதங்கள் இருக்க போது இப்ப நம்ம சொல்லிட்டு இருக்கிற பலன்கள் எல்லாமே ஒரு கோசார வரப்படி பலன்கள் உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் அல்லது உங்களுக்கு ஜாதகம் எழுதணும் ஜாதகம் தொலைஞ்சு போச்சு எங்களுக்கு திருமணம் முயற்சியில் இருக்கிறோம் அப்போ ஜாதகம் இல்லை எங்களுக்கு நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு பிடிஎஃப் மூலமாக நீங்கள் ஜாதகத்தை வாங்கிக்கலாம் உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பெயர் வைக்கிறதுனால மிகப்பெரிய நல்ல அதிர்வலைகளை நேர்மறை எதிர்வ அதிர்வலைகளை நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்க முடியும் அந்த மாதிரியா நியூமராலஜி படி பெயர் வைக்கிறதுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்